சுந்தரலிங்கம் பால்ராஜ் அண்ணா.
Thanks. Okay, அடுத்தது ராஜன எங்க அவன் அடிக்கிறானே இல்லையடா.
வாளியில் பேக்கு யூரின் பக்கெட் போட்டிருக்கா.
இப்படிதான் நடப்பானே.
இப்படி தான் போகிறது bag.
Happy birthday to you, happy birthday to you.
அந்த மோட்டர் சைக்கிளை பார்த்தே நான் நினைக்கல அவ்வளோ தூரம் வந்து நீங்கள் செய்வீங்க.
உண்மைக்குமே வந்து இந்த ஜோதிச்சிருப்பீங்க கூட இந்த மோட்டர் சைக்கிள் வரான்னு கூட எங்களுக்கு உதவி செய்ய போகிறான்னு ஜோதிச்சிருப்பீங்க.
ஓ, நான் நினைச்சேனோ, நான் நம்பல. நீங்கள் இப்படி வந்து செய்வீங்கன்னு நம்பல. இப்படி ஒரு மோட்டர் சைக்கிளை இவர் வந்து நான் நம்பல. அந்த மோட்டர் சைக்கிளை ஓட முடியாமல் வந்து அப்படி போனீங்க ரெண்டு பேரும் அன்றைக்கு.
சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். கடந்த ஒரு 20 நாள் இருக்கும் என்னக்கா, ஒரு 20 நாளைக்கு முதல்ல வந்து இந்த தங்கச்சியினுடைய வீட்டை வந்திருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து அவைப்பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே பார்த்து என்னுடைய ஒரு உறவு முறைக்காரர் வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருந்தவர், தங்கச்சி என்ன மாதிரி கஷ்டங்களை படுறாங்க, இந்த பிள்ளையை வச்சு இந்த அம்மா பட்ட கஷ்டங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நெடுந்தூரத்துலேருந்து நாங்களும் வேலை தேடி வந்து வேலை ஒரு யார் சொல்கிறது என்னென்னா ராஜன் அண்ணா மூலம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு உதவியையும் வழங்கி இவருடைய வீடியோ வந்து சமூக வலைதளங்களாக வந்து வெளியே கொண்டு வந்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து இவைகளுக்கு இன்றைக்கு வந்து சில உதவிகள் கிடைச்சிருக்கு. அதாவது வந்து இன்றைக்கு ராஜன் அண்ணா வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் எல்லாருமே வந்து இங்கே இருக்கிற மக்களுக்காக வந்து உதவி செய்கிறாங்க. உண்மைக்குமே பாராட்டக்கூடிய விஷயம். அப்படி இருக்க வந்து தன்னுடைய பிள்ளை இல்லாமல் வந்து இன்றைக்கு வந்து இந்த தங்கச்சியினுடைய பிறந்த நாளை கொண்டாடி பார்க்கணும்னு சொல்லி ஜேர்மனில் இருக்கிற ராஜன் அண்ணா வந்து விரும்பினார். உண்மைக்குமே வந்து இந்த பிள்ளையை தன்னுடைய பிள்ளையை மாதிரி நினைச்சு கொண்டு இந்த பிள்ளைக்கு வந்து சாமத்திய உதவி செய்து உங்கள்கிட்ட கேட்டு செய்யலாம் போனதுண்ணே பிறந்த நாள்
ஓ, சாமத்தியோடு பிறந்த இது கல்யாணோடு செய்யலான்ட்டு சொல்லி கேட்டேன்.
பிறந்த சாமத்திய உதவி செய்ய சொல்லி வா கேட்டு வேல் கஷ்டத்தால் செய்யலாம் போய் அந்த கஷ்டங்களை என்கிட்ட சொல்லியிருந்தவர். அப்போ 14ஆம் தேதி தங்கச்சி பிறந்த நாள் வருது, ஓகே அவாக்கு கேக்கெல்லாம் பட்டி செலிப்ரேட் பண்ணி விடுங்கன்னு சொல்லி ராஜன் அண்ணா வந்து எனக்கு சொல்லியிருந்தார். உண்மைக்குமே யாராலையும் அது முடியாது. தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாடுறதை விட்டு வேறொரு பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுதுன்னு சொல்லி இந்த தங்கச்சிக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாடி பார்க்கணும்னு சொல்லி ஜெர்மனில் இருக்கிற ராஜன் ஆசைப்பட்டு இன்றைக்கு வந்து இந்த பிறந்தநாளை வந்து கொண்டாடுறார். அது மட்டும் இல்லாமல் லண்டன்லேருந்து ஏஞ்சல் அம்மா வந்து இன்றைக்கு இந்த தங்கச்சிக்கு ஒரு உதவியை செஞ்சுருக்காங்க. உண்மைக்குமே லண்டனில் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து லண்டன்லேருந்து அந்த அம்மா என்னோட கோல் தொலைபேசி அழைப்பை எடுத்து இந்த தங்கச்சிக்கு ஒரு குறிப்பிட்ட அளவான உதவியை வந்து செஞ்சிருக்கிறா. அதை என்ன உதவின்னு உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சுந்தரலிங்கம் பால்ராஜ் என்று சொல்லப்படுற அண்ணா வந்து மிகப்பெரிய அளவிலான உதவியை வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து செஞ்சிருக்காரு. இன்றைக்குமே உண்மைக்குமே வந்து நான் சொன்னான், இது ஒரு கூட உதவியாக கிடைக்கும், வேறொரு குடும்பத்துக்கு கொடுப்போம், பிரித்து கொடுப்போம் இல்லை, இந்த பிள்ளைக்கு அந்த உதவி எல்லாத்தையுமே செஞ்சு விடுங்கன்னு சொல்லி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு உதவியை உண்டு இந்த குடும்பத்துக்காக வந்து செஞ்சிருக்கார். உண்மைக்குமே இந்த இடத்துல வந்து பால்ராஜ் அண்ணாவுக்கும் ஏஞ்சல் அம்மாவுக்கும் அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பிள்ளை போல் எண்ணி இன்றைக்கு இந்த பிறந்தநாள் நிகழ்வு ஏற்பாடு செஞ்ச ராஜன் அண்ணாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஓகேம்மா, அப்போ உங்களுக்கு என்னென்ன உதவிகள் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியா எனக்கு, சத்தியமாக தெரியா எனக்கு.
உண்மையை சொல்லுங்க. தெரியாது. ஓகே, அப்போ இன்றைக்கு இந்த தங்கச்சிக்கு இந்த உடுப்பை யார் வாங்கி தந்தது?
அம்மா.
நீங்கள் தான் காசு தந்த நீங்கள் வாங்க சொல்லி.
நான் இல்லை, எனக்கு ஒரு ஆள் காசு தந்தது, அதை உங்களுக்கு தந்தேன்.
ஓ
அதை வந்து உங்களுக்கு ராஜன் அண்ணா வந்து இந்த உடுப்பு வாங்கி தந்தவர். ரெண்டு உடுப்பு வாங்க சொன்னா வாங்கினீங்களா?
ராஜன் அண்ணன். ஓ ரெண்டு ரூபாய் போட்டிருந்தா.
ரெண்டு உடுப்பு. ஓகே, இதில் ஒரு உடுப்பாவா போட்டிருக்காவா? தங்கச்சிக்கு அந்த உடுப்பு பிடிச்சிருக்கா?
ஓ.
உண்மையாவா? அப்போ ராயன் அப்பாவுக்கு வந்து ஒரு நன்றி சொல்லி விடுங்க. ராயன் அப்பாவுக்கு நன்றி என்று சொல்லி விடுங்க.
ராஜன் நன்றி.
ராஜனப்பாவுக்கு நன்றி.
ஓகே, ராயன் அப்பாவுக்கு வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு என்ன உதவிகள் அம்மா என்னிட்ட கேட்டீங்க? உண்மைக்குமே வந்து நீங்கள் அன்றைக்கு நான் பிறகு வந்து சில உதவிகள் வந்து என்னிட்ட கேட்டிருந்தீங்க. அப்படி என்ன உதவிகள் வந்து கேட்டு?
நான் வந்து பிள்ளைக்கு கட்டில் ஒன்று கேட்டேன் நான்.
கட்டில். ஓகே, அம்மா வந்து என்னிட்ட வந்து கட்டில் கேட்டிருந்தவா.
சைக்கிள். ஓ
தம்பி அந்த கட்டிலை கொண்டு வா. கட்டிலும் மெத்தையும் கேட்டிருந்தேன்.
கட்டிலும் மெத்தையும் கேட்டேன்.
மிக முக்கியமாக வந்து பிள்ளை வந்து நிலத்தில் படுக்கிறா, கிருமி தாக்கங்கள் இருக்குது.
ஓ
அது ஏதோ உங்களோட முதல் இருந்த கட்டிலும் ஏதோ அம்மாட கட்டில்னு சொல்லி ஆமாம் சொல்லியிருந்தேனுங்க.
அது அம்மாட கட்டில் அந்த தான் நான் உங்கள்ட்ட கேட்டேன் நான்.
அப்போ ஓ சுந்தரலிங்கம் பால்ராஜ் என்று சொல்லப்படுற அண்ணா வந்து உங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து செஞ்சு வந்திருக்கு. உண்மைக்குமே நீங்கள் பிள்ளைகளோட வந்து சரியாக கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி அந்த தங்கச்சிக்கு வந்து இந்த கட்டிலே மெத்த வசதியை வந்து செஞ்சு வந்திருக்கிறார்.
கட்டில்.
அப்போ அவருக்கு நன்றி சொல்ல போகிறீங்களா?
இந்த சுந்தரலிங்கம் பால்ராஜ் அன்னைக்கு என் பிள்ளைக்கு இந்த கட்டில் வாங்கி தந்ததுக்கு மனமான்ற கட்டில் மெத்தையும் வாங்கி தந்திருக்கிறார்.
சுந்தரலிங்கம் பால்ராஜ் அண்ணா கட்டில் மெத்தை எல்லாம் வாங்கி தந்திருக்கேன்.
மனமான்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, ம் சரி, நீங்கள் ஏதாவது சொல்ல போகிறீங்களா பால்ராஜ் அண்ணாவுக்கு?
தன் பிள்ளையா நினைச்சு அவர் நன்றி நன்றி சார்.
நன்றி.
பால்ராஜ் அண்ணாவுக்கு நன்றின்னு சொல்லி விடுங்க.
பால்ராஜா அண்ணனுக்கு நன்றி.
என்ன பயந்துட்டு இருக்கிறீங்க?
பயப்படாதீங்க, ஓகேயா? சரி, அந்த கட்டிலே மெத்தையும் கொண்டு வாங்கோ. அங்கே பார்க்கக்கூடாது, அங்கே பார்த்தா எல்லா பொருளும் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
சரியா?
நானே சர்ப்ரைஸாக இவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்து சேர்க்கணும், உங்களுக்கு ஒன்றும் தெரியக்கூடாது.
நாங்களே நினைக்கல.
ஆ
நீங்கள் அண்டை வந்த நிலைமையிலையும் அப்படி ஒரு ஓட இல்லாத ஒரு மோட்டர் சைக்கிளில் இவ்வளோ தூரம் எங்களுடைய பாவத்தை பார்த்து நீங்கள் வந்து செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு அந்த மோட்டர் சைக்கிளை பார்த்தே நான் நினைக்கல இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் செய்வீங்க.
நான் உண்மைக்குமே வந்து இந்த ஜோதிச்சிருப்பீங்க, கூட இந்த மோட்டர் சைக்கிள் வரான்னு கூட எங்களுக்கு உதவி செய்ய போகிறான்னு ஜோதிச்சிருப்பீங்க.
ஓ நான் நினைச்சேனோ, நான் நம்பல. நீங்கள் இப்படி வந்து செய்வீங்கன்னு நம்பல. இப்படி ஒரு மோட்டர் சைக்கிளை இவர் வந்ததுன்னு நான் நம்பல. அந்த மோட்டர் சைக்கிளை ஓட முடியாமல் வந்து அப்படி போனீங்க ரெண்டு பேரும் அன்றைக்கு.
சரி, அது பிரச்சனை இல்லையம்மா.
ம்
ஏதோ நல்ல மனசு இருந்தால் எல்லாருக்கும் எதையும் சாதிக்க முடியல. அன்றைக்கு வந்து உங்களுக்கு லட்சக்கணக்கான உதவிகள் கிடைச்சிருக்கு. நீங்கள் கேட்ட உதவிகள் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறோம் உண்மைக்குமே.
ம் ஆ
அதுக்கு வந்து நான் வந்து காரில் தான் பெறணுன்றது இல்லை, பார்த்தீங்களா?
அதுதான்
இப்போ சில பேர் வந்து நான் யாரையும் குத்தி காட்டி குறையா சொல்லல, காரில் வந்தால் தான் உதவி செய்யணுமா அப்படின்றது இல்லையம்மா.
சரி இல்லை
நான் சைக்கிளில் வந்தாலும் அந்த உதவியை எடுத்து தரக்கூடிய இது இருக்கு என்கிட்ட உண்மைக்குமே.
அப்படின்ட்டு இல்லை. சைக்கிள் உதவி.
இப்போ நான் என்று சொல்லல, அந்த ஒரு பொருளை வச்சு நாங்கள் யாரையும் விட போடக்கூடாது உண்மைக்குமே.
ஆ
இப்போ என்னட்ட இருக்கிற வசதியை கொண்டு நான் வாரனே தவிர மற்றும்படி இல்லை. ஓ சரி, நான் நிறைய தூரத்துலேருந்து வேலை கஷ்டத்தை பார்த்தேன் நான், அதுக்கு பிறகு வந்தேன் நான். ஓகே,
பந்தம் எல்லாம் இருந்தும் யாரும் இல்லை. இவ எங்களை ஏதோ எங்களோட கஷ்டத்தை பார்த்து உறவினராக நினச்சி ஒரு தங்களோட இதெல்லாம் நினச்சி இப்படி நான் நினைக்க கனவுல கூட நினைக்கல.
உண்மைக்குமே இதில் வந்து சத்தியமாக நான் ஒரு உதவியும் இல்லை உண்மைக்குமே. ஓ இப்போ நான் வந்தாக்கா உங்களோட கஷ்டத்தை உண்மைக்குமே வந்து என் மூலமாக உங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சிருக்கிறேன்னு சொன்னால் நான் உங்கள்கிட்ட வந்ததால தான் இந்த உதவி கிடைச்சிருக்கு.
இப்படி நான் பார்த்தும் இல்லை. நான் ஆ உதவி கிடைச்சிருக்கு.
இப்போ அதனால உங்களுக்கு கிடைச்சிருக்கே தவிர.
எனக்கு தெரியாது. அந்த அண்டி அதில் இருந்து எங்களோட வறுமையை பார்த்தா உங்களோட சொந்தக்காரர் யாரோ தெரியலை.
ஓ ம்
அவளோட பட்ட பாடு. அப்போ நான் சொல்லியால ஆஸ்பத்திரியில் சாப்பாடு தந்து அவள் தன்னும் சாப்பாடு வாங்கி தந்து இந்த பிள்ளைக்கு.
ம்
அப்போ தான் நான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்குது, கதைச்சி கேளுங்கன்னு சொன்னேன்.
ம் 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 இப்போ நான் இதை
அப்போ கேட்டபடியில் நீங்கள் இன்னைக்கு இந்த இதை விட்டு நீ நம்ம வேறு எதுவுமே தண்டமா, இதை விட்டு நாங்கள் முன்னேறத்தான் பார்ப்போம் முடியாது.
ம் ஓ இதை வச்சு நீங்கள் முன்னேறணும் மக்கா. இனி ஒரு யூடியூபர்கிட்டயோ இல்லை இல்லை குறையா வேறு யார்ட்டையும் போகாதீங்கன்னு நான் சொல்லல.
அந்த நீ எதுவுமே கேட்க இல்லை, இது போதும் எனக்கு, இது போதும் எனக்கு, இது போதும்.
இதை வச்சுக்கொண்டு உங்களுக்கு வந்து அடிப்படையாக எல்லா வசதியும் இன்றைக்கு செஞ்சு வந்துட்டேன். இதை வச்சுக்கொண்டு நீங்கள் முன்னுக்கு வாங்க, இந்த தங்கச்சியை முன்னுக்கு கொண்டு வாங்க, அதான் நோக்கம். உண்மைக்குமே ஒரு விஷயம் ஒன்று சொல்ல வந்தனா இடையில விட்டுட்டு அது நான் சொல்லாமல் விட்டால் தப்பாக போயிடும்.
18 வருஷமாக இழுபட்டு
ஏன்னா அரைவாசியில் நிற்கிது போல இப்போ இந்த தப்பாக நினைச்சுவாங்க எல்லாரும்.
மறந்துட்டேன்.
இப்போக்கா நான் வந்து உங்களை தேடி வந்தனால் என் ஊடாக இந்த உதவி கிடைச்சிருக்கே தவிர இந்த உதவியை நான் செய்யலை உண்மைக்குமே.
நீங்கள் செய்யாட்டியும் எங்களுக்காக வந்து எங்களோட கஷ்டத்தை பார்த்து அந்த மோட்டர் சைக்கிளை வந்து எங்களுக்கு கதைச்சி இந்த சொந்தங்கள்கிட்ட கேட்டு வேண்டி தந்துருக்கிறீங்களே, அது ரொம்ப நன்றி.
ஓ ஓ ம் அது மட்டும்தான் நான் செஞ்சேன். உண்மைக்குமே அந்த ரிஸ்க் எடுத்து அந்த பைக்கில் உங்களை தேடி வந்தேன் நான்.
சரி. ஆனால் தந்த நன்றி, தந்த சொந்தங்கள், தந்த உறவுகளுக்கு இனி இல்லாத ஒரு கோடி நன்றி எனக்கு கிடைக்கணும்.
ம் ம்
அவைக்கு எப்படி ஒரு உதவி நான் எதிர்பார்க்கல, அப்படி ஒரு உதவி கிடைச்சிருக்கு.
ம் <laughs> சரி. ம்
வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். இந்த பிள்ளைன்ற இதில் வச்சு நான் செய்யணும்.
ம் தங்கச்சி மட்டும் அந்த ஒரே இன்ச் ஆப்பிளெல்லாம் கேட்டவள் காணும் இவ்வளவும் சாப்பிடுவீங்களா? அவ்வளோ நான் நிறைய வாங்கின்னு வந்துருப்பேன் உண்மைக்குமே. மற்றதில் குறைச்சதை நிறைய வாங்கின்னு வந்திருப்பேன். உங்கள்கிட்ட பிரிட்ஜும் இல்லை.
பிரிட்ஜி இல்லை பரவாயில்ல.
எவ்வளோத்தை சாப்பிடுவீங்க ஒரு நாளில்? அப்போ அதை நான் யோசிக்கணும் உங்களாங்க.
காணும் அதுதான்
அப்போ அதனால தான் நான் அவாக்கு ஓரளவு போதுமான அளவு வாங்கின்னு வந்தேன் நான்.
அதில் வச்சு
சரி, நீங்கள் முதலாவது வந்து பிள்ளைக்கு கிருமி தாக்கம் ஏற்படுதுன்னு சொல்லி கட்டிலும் மெத்தையும் கேட்டிருந்தேன் நீங்கள். இந்த கட்டிலும் மெத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுந்தரலிங்கம் பால்ராஜன்னா ஃப்ரான்ஸ்லேருந்து உங்களுக்கு இதை உதவி செஞ்சிருக்கு. பால்ராஜ் எனக்கு ஏதாவது உதவி நன்றி சொல்ல போகிறீங்களே?
இந்த பிள்ளைய நீங்கள் கிருமி தாக்கம் இல்லாமல் உயிரோட வாழ்கிறதுக்கு இப்படி ஒரு கட்டிலை வாங்கி தந்த பால்ராஜ் அண்ணா, சுந்தரலிங்கம் பால்ராஜ் அண்ணா, உங்களுக்கு கோடி நன்றி கிடைக்கும்.
ம்
நன்றி உங்களுக்கு, இந்த பிள்ளைக்கு இது செஞ்சதுக்கு நன்றி.
ம் ம் சரி, அதுக்கு பிறகு என்னட்ட இன்னொரு வேறு வேறு பொருள்கள் கேட்டீங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
தையல் மிஷின் கேட்டேன் நான்.
தையல் மிஷின் என்னதுக்காக கேட்டீங்க தையல் மிஷின்?
என்ன பிள்ளைக்கு வாழ்வாதாரம் ஒன்றுமில்லை தானே, தச்சு ஏதாவது செய்வோம் எனக்கு வீட்டோடு இருக்கிறது.
ம் ம் சரி, அதையும் உங்களுக்கு சுந்தரலிங்கம் பால்ராஜ் தான் செஞ்சிருக்கிறார்.
இந்த தையல் மிஷினை வழங்கின சுந்தரலிங்கம் பால்ராஜ் அண்ணா, கட்டில் எனக்கு இந்த தையல் மிஷின் வாங்கி தந்திருக்கிறீங்க.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி உங்களுக்கு. இப்போ கோடிக்கு ம்
உங்களோட வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். கோடி நன்றி கிடைக்கணும் உங்களுக்கு.
நானும் சுந்தரலிங்கம்.
என் வாழ்க்கையில் என்னை தூக்கி விட்டுக்கிறீங்க உங்களோட உறவினரை நினச்சோ தங்கச்சி மாதிரியோ நான் இப்படி எதிர்பார்க்கல அண்ணா.
ம் ம்
உங்களுக்கு நன்றி, மனமான்ற நன்றி.
ம் பால்ராஜ் அப்பாவுக்கு வந்து ஒரு thanks சொல்லி விடுங்க.
Thanks சொல்லுங்க பால்ராஜ் அப்பா.
பால்ராஜ் அப்பாவுக்கு நான்.
<laughs> நன்றி. ஓகே, உண்மைக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய உதவி அக்கா. உண்மைக்குமே இல்லை, உண்மையை சொல்கிறேன். உங்களுக்கு கட்டில் வசதி, உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம். இனி நீங்கள் உங்களோட சொந்த காலில் நிற்கலாம்.
என்னை சொந்த காலில் நிற்கலாம்.
நீங்கள் யாரையுமே இனி எதிர்பார்க்க தேவையில்லை.
நான் நேற்று முந்த நாள்லாம் வீட்டில், இப்போ கூடி வீட்டில் ஒரு சாப்பாடும் இல்லை. இவரை கத்திட்டு தான் போனார்.
ம்
100 ரூபா காசு உண்டியல் எடுத்துட்டு என்னையும் சமைக்கல.
ம் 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 இவரென்று நீங்கள் யாரை சொல்கிறீங்க?
நான் விடியருந்து சாப்பிடல. இந்த மகன்
நான் ஹஸ்பண்டை சொல்கிறீங்களா? என்ன முதலே சொன்னீங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டேன்னு சொன்னீங்க.
இல்லை இல்லை, இவ ஹஸ்பண்ட் இல்லை, இவர் வேற எங்கட தண்டபடிய விடிய இருந்தால் இன்னும் சாப்பிடல ஒருத்தர்.
இவர் ஏன் மத்தியானம் சாப்பாடு கொடுக்க இல்லையா? ஏ
ஒன்றும் இல்லை வீட்டுக்கு போய் பாருங்க, ஒரு சாமானும் இல்லை வீட்டை சமைக்கிறதுக்கு.
சாப்பிடலையாடா மத்தியானம்? சரி, இப்போ சாப்பாடு கொண்டு வந்து நாங்கள் சாப்பிட நான் வடிவா.
ம்
ஓகே.
ம்
இப்போ இந்த தையல் மிஷின் வருது உங்களுக்கு, அதையும் சுந்தரலிங்கம் பால்ராஜன் தான் செஞ்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய உதவியக்கா. இந்த பொருள் உங்களுக்கு தேவையில்லை.
இதை விட அது பெரிய பெருமதியான
ஓ, இது பெருமதி, பெருமதி என்றது இது உங்களுக்கு நாளைக்கு இது வந்து தங்கச்சி படுப்பா, நாளைக்கு நிம்மதியாக படுப்பா.
வாழ்வாதாரம். தங்கச்சி பிறகு அதைத்தான்
இது உங்களுக்கு வருமானம் ஈட்டி தரக்கூடிய ஒன்று.
வாழ்வா சாகும் வரைக்கும் இதை வச்சோ வாழ்வாதாரம்.
இது ஒரு வாழ்வாதாரம். அது வந்திருக்க ஒரு தங்க மிஷின்னு சொல்லுவோம். நீங்கள் தைக்க தைக்க காசு உங்களுக்கு.
தங்க சரி சரி, நன்றி அண்ணா. அந்த இப்படி ஒரு மிஷின் கொண்டு தந்திருக்கிறார்.
சரி, ஓகே. அப்போ இந்த மிஷினையும் வந்து உங்களுக்கு சுந்தரலிங்கம் பால்ராஜன்னா ஃப்ரான்ஸ்லேருந்து வாங்கி தந்திருக்கார்.
ஆ
ஸோ இதை விட வேறு என்னென்ன கேட்டீங்க?
மற்றது சைக்கிள் கேட்டேன் நான், வீல் சேர் கேட்டேன்.
என்னதுக்காக சைக்கிள் கேட்டீங்க?
சைக்கிள் பிள்ளை ஸ்கூலுக்கு போகிறதுக்கு மகனுக்கு.
ஓகே, மற்ற வாட ஹாஸ்பிட்டல் விஷயங்கள் கொண்டு திரியறதுக்காக.
இந்த இது ஹாஸ்பிட்டல் விஷயமா
ஓகே, அப்போ அதையும் உங்களுக்கு சுந்தரலிங்கம் பால்ராஜன்னா வாங்கி தந்திருக்கேன். இந்த சைக்கிளை கொண்டு வாங்க.
அந்த 3 பொருளும் இந்த அண்ணா வாங்கி தந்திருக்கிறார்.
ம்
நான் கனவிலே நினைக்கல இப்படி எவ்வளோ இரு உறவினர் இருந்து இவ்வளோ செய்யலை, எத்தனையோ இது கேட்டிருக்கிறேன்.
ம் ம்
நீங்கள் வந்து இவ்வளோ செஞ்சு தந்திருக்கிறீங்க, எவ்வளோ உதவி.
நான் உண்மைக்குமேக்கா சுந்தரலிங்கம் பால்ராஜன்னா என்ன இதுவரைக்கும்
உண்மைக்கே உங்களை மூலமாக இவ்வளோ உங்களை நம்பி அனுப்பி நீங்கள் கொண்டு வந்து தாரீங்க.
இல்லை, நான் உண்மைக்கும் சுந்தரலிங்கம் பால்ராஜனாவை நேரில் பார்த்ததும் இல்லை, அவர் என்ன நேரில் பார்த்ததும் இல்லை. ஆனால் உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சிருந்தாலும் என்னை நம்பி அதை செய்ய சொல்லி தந்திருக்கிறார்.
ஓ உங்களை அதான் சொல்கிறேனோ, உங்களை நம்பி
அப்போ எனக்கும் அது ஒரு பெருமையாக இருக்கும் உண்மைக்குமே. அவர் என்னை நம்பி இவ்வளோ பொருளை வாங்குறதுக்கான நான் தருவேன் அவர் நம்பி இருக்கிறாரല്ലോ.
உங்களை நம்பி இவ்வளோ தந்திருக்கிறாரு, நீங்கள் எதை கொண்டு வந்து தாரீங்களே. அப்போ ஆ நன்றி.
ஓகே, அப்போ இந்த சைக்கிளையும் சுந்தரலிங்கம் பால்ராஜன் தான் உங்களுக்கு வாங்கி தந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பிறந்த நாள் ஏற்பாடு, சாப்பாடுகள், பிள்ளைகளுக்கான உடுப்பு எல்லாம் வந்து யார்?
எல்லாம் அவர் தான் பால்ராஜன்.
ராஜன் அண்ணா ஜேர்மன்லேருந்து.
ஆ சேர்மன்.
இன்றைக்கு சுந்தரலிங்கம் பால்ராஜ் உங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவியை செஞ்சிருக்கிறார்.
ஆ
ஆனால் அந்த உதவியை வெளியே கொண்டு வந்து விட்டது வந்து ராஜன் அண்ணா.
ராயன் அண்ணா.
தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து உங்களுக்கு எவ்வளோ தந்து, 10,000 ரூபாய் என்ன, 10,000 ரூபாய் காசு தந்து உங்களை வெளியே கொண்டு வந்து விட்டவர் அவர்.
ஓ 10,000 ரூபா தந்த உடுப்பு. ஓ ஓ நன்றி.
ஸோ அவருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும் என்ன. ஓகே, அதில் வேறு என்ன பொருள் இருக்குது? அந்த ஃபேன் ஃபில்டர், தங்கச்சிக்கு ஏதோ கிட்னி பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்கன்னா, ஏதோ கிட்னி, அப்போ அவாக்கு நல்ல தண்ணி முக்கியம்.
ஃபில்டர் தண்ணி முக்கியம்.
அப்போ அவாக்கு நான் ஒரு ஃபில்டரும் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
நான் அவாக்கு சுத்தமான தண்ணியே கொடுங்க.
ஆ
அதையும் உங்களுக்கு வந்து சுந்தரலிங்கம் பால்ராஜன் தான் அந்த
தண்ணி சுத்தமாக குடிக்காதபடியாக தான் அந்த கிட்னிக்கு பிரச்சனை.
பிரச்சனை இருக்குது. அதை நீங்கள் எனக்கு சொல்லல, நான் யோசிச்சு பார்த்தேன், நான் கிட்னி பிரச்சனை இருக்குன்னு சொன்னோன்னே.
ஆ பட்டை போட்டிருக்கிறேன் இப்போ தண்ணி மாற்றி குடிக்க சொல்லியோ கிருமி தானே அது.
ஓ அப்போ ஓகே. அதில் இந்த ஃபில்டர், மற்ற தங்கச்சி படுக்கிறதுக்கு ஃபேன் எல்லாமே வந்து சுந்தரலிங்கம் பால்ராஜன்னா உங்களுக்கு வாங்கி தந்திருக்கார்.
ஆ
வச்சுவிடுங்க. இதெல்லாமே வந்து அவர் வாங்கி தந்தது உங்களுக்கு ஃபேன், ஃபில்டர் எல்லாமே.
ஆ நன்றி.
சரியா?
ஓ ஓ
ஓகே. இதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்கிட்ட வந்து மிக முக்கியமானது வந்து எல்லாருக்குமே மன ரீதியாக ஒரு கவலை ஏற்படுத்தின விஷயம் வந்து தங்கச்சி நடந்து போன விஷயம், நடந்துட்டு அந்த தவண்டு போன விஷயம்.
நடந்த விஷயம். தவண்டு வந்த வாளியோட வெப்பையும் போட்டுக்கொண்டு.
ஓ, அப்போ அது சரியாக ஒரு கவலை. அப்போ நான் யோசிச்சினால் யாராவது ஒரு அவளோட கதைச்சி வந்து இது ஃபுல்லாக நிலம் இழுத்து தருவோம் மட்டும் யோசிச்சினான்.
ஆ
ஆனால் நான் உண்மைக்கும் சொல்கிறேன், என் அறிவை வச்சு இந்த பிள்ளைக்கு இதில் நிலம் இழுத்து கொடுக்கணும்னு நான் யோசிக்க வந்து லண்டன்லேருந்து ஏஞ்சல் அம்மா அவருடைய மகன் சாமினுடைய பிறந்தநாள் 18வது பிறந்தநாள் முன்னிட்டு வந்து உங்களுக்கு என்ன சொல்லுவான்னு சொன்னால், இந்த 9ஆம் மாதம் வந்து தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடுறாரு.
ஆ ஆ ஆ
அப்போ அவள் நான் யோசிச்சது வந்து உங்களுக்கு இது ஃபுல்லாக நிலம் இழுத்து தந்து விடலாம்னு நான் யோசிச்சேன். நான் உண்மையும் சொல்கிறேன், என் மைண்டாக இல்லை.
ஆ
ஆனால் அவ எப்படி ஜோதிச்சவா?
ஆ
நிலமுழுத்து அந்த பிள்ளையை தவள விடாமல், அதே ஒரு வீழ்ச்சியாக இருந்தால் அந்த பிள்ளைய தவள விடாமல் பண்ணலாம் இல்லை.
ஆ தள்ளி கொண்டு தெரியல. ஓ ஓ
அப்போ நான் உழவு உதவிகளை நான் செஞ்சாலும் வந்து நான் யோசிக்கலை உண்மைக்குமே.
ஓ
நீங்கள் சொன்னீங்க நிலம் இழுக்க இல்லை, பிள்ளைக்கு காலில் புண் வருதுன்னு சொல்லி நான் கவலையாக இருந்து சரி நிலம் இழுத்து கொடுக்கணும்னு நான் யோசிச்சினேன்.
புண்ணெல்லாம் வரும்.
ஆனால் இந்த லண்டன்லேருந்து ஏஞ்சல் அம்மா வந்து ஏன் நீங்கள் நிலம் இழுக்க அப்படி யோசிக்கிறீங்க, அந்த பிள்ளைக்கு ஒரு வீல் சேரை வாங்கி கொடுத்துட்டா சரிதானேன்னு.
வீச்சரே இல்லை, உடஞ்ச வீச்சர் தான் நான் இந்த ஏஞ்சலம்மா அந்த வீச்சரை.
அப்போ இந்த வீல் சேரை வந்து உங்களுக்கு லண்டன்லேருந்து ஏஞ்சல் அம்மா வாங்கி தந்திருக்கா, அவருடைய மகனுடைய 18வது பிறந்த நாளை முன்னிட்டு. சரியா? இந்த வீல் சேர் உங்களுக்கு சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ
ஓகே.
சந்தோஷம், பெரிய சந்தோஷம்.
ம்
எதிர்பார்க்கவே இல்லை நீங்கள் இப்படி வருவீங்க செய்வீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
சரி, இப்போ உங்களோட ரிலேட்டட் எல்லாம் வந்திருக்கணுமா? நாங்கள் பிறந்த நாள் செலிப்ரேஷனை செய்வோமா?
எல்லாரும் ஓ சரி,
அப்போ இதில் இவ்வளோ பொருள்லேயும் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கா?
சந்தோஷம், சரியான சந்தோஷம்.
தங்கச்சிக்கு சந்தோஷம் இருக்கா? என்னென்ன பொருள் வந்திருக்குன்னு சொல்லுங்க பாப்போம் உங்களுக்கு.
தையல் மிஷின், சைக்கிள், கட்டில்,
ஆ கட்டில். ஆ
பேனெல்லாம்.
ஆ நீங்கள் சொல்லி கொடுக்கக்கூடாது வேறு. ஓகே, அப்போ உங்களுக்கு திருப்தியாக தாங்க இதில் வந்ததில் வந்து. ஓகேயா? சந்தோஷம் தானே? அப்போ ஏஞ்சல் அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லி விடுங்க.
ஏஞ்சல் அம்மாவுக்கு ஒரு நன்றி.
ஏஞ்சல் அம்மாவுக்கு ஒரு நன்றியா? ஏஞ்சல் அம்மாவுக்கு நன்றின்னு சொல்லிவிடுங்க.
ஏஞ்சல் அம்மாவுக்கு நன்றி.
பால்ராஜ் அண்ணாவுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லிவிடுங்க.
பால்ராஜ் அண்ணாவுக்கு thanks.
Rajan அப்பாவுக்கு நன்றின்னு சொல்லிவிடுங்க.
ராஜன் அப்பாவுக்கு நன்றி.
ஓகே, நான் கஷ்டப்படுத்துன பிள்ளை இல்லை தானே?
இல்லை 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 இல்லை, அவ சொல்லுவா, வெக்கம் அது.
thanks சொல்ல வேண்டியது எங்களோட கடமை. ஓகே ஓகே, சரி ஓகே. நாங்கள் இப்போ பர்த்டே செலிப்ரேஷனுக்கு போவோமா?
ஓ
ஓகே, நீங்கள் நான் இதாகிறேன், நீங்கள் உங்களுடைய ரிலேட்டடோட வந்து நீங்கள் இந்த கேக்கை வெட்டி செலிப்ரேட் பண்ணுங்கள். ஓகேயா? ஹாப்பி என்ன பேர் அவளுக்கு?
அரணியா.
Aranika. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Aranika, happy birthday to you. Okay. எங்க அவன் அடிக்கிறானே இல்லையடா? அரணிகா என்ன புல்லா இதுல குளிச்சிட்டீங்க போல. சந்தோஷமா தங்கச்சிக்கு? ஐயோ என் மைக் போயிட்டு. சரி, அம்மாவுக்கு கேக் வெட்டி தீத்தி விடுங்க.
ஒழுங்கு ஒழுங்கு சாப்பிடு.
இல்லை கஷ்டப்படுத்தாங்க.
இருக்கட்டும் போறோம்.
நீங்கள் தீத்தலையா மகளுக்கு?
தீத்திட்டேன் நான்.
ஓகே, சொந்தக்காரர் எல்லாம் வந்து ரிலேட்டட் இல்லாமல் தங்கச்சி வேண்டிய சந்தோஷப்படுத்துங்க.
வாங்க வாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க, வட்டி சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் பிரச்சனை.
வாங்க, இல்லை நில்லுங்க, நீங்கள் வாங்க தம்பி,
ஓகே, ஆ சரி, வாடா.
வாங்க அண்ணா வாங்க.
உங்களுக்கு மட்டும் படவே இல்லை.
வாங்க, வந்த நீங்க எல்லாரும் வாங்க.
அங்க வேற.
சாப்பிடக்கூடாது நஞ்சு. ஓகே சரி
மேலே பறந்து மேலே வந்து கொண்டிருக்கிறா. மேலே
உங்க சோட்டில் ஒட்டிச்சோ.
கீழே வந்து பாரு.
கேட்க வந்து
ஓகே
புதுசா இருக்கு ஓடுறா. சைக்கிள் எல்லாம் வேண்டியது. சைக்கிள் விசிஆர் பெட்டி மாட்டு வண்டி மாட்டு வண்டி அங்க
சார் போ, முதல்ல ரிலேட்டட் போங்க, அப்போ அந்த தங்கச்சி சந்தோஷப்படுவா.
தலை ஃபுல்லாகும்.
நீ அங்கே
நானும்
கஸ்தூரி அங்கே
நீங்கள் நீங்கள்
சரி இங்கே அப்போ
நீங்கெல்லாம் சொந்தக்காரர் சரி.
சார் விடுங்க சார்.
ஏண்டா ஒரு போட்டோ எடுக்க ஒரு கேக்கு துண்டு தீர்த்து ஒரு போட்டோ எடுக்கல. நீ என்ன வா பாப்புடு தீர்த்து போட்டோ எடுக்க.
சரி, ஆரணி பேர் ஆரணியா கூட?
அரணியா.
அரணிகா. அரணிகா ஓகே. ஏஞ்சல் அம்மாவுக்கு thanks சொல்லி விடுங்க.
ஏஞ்சல் அம்மாவுக்கு thanks.
Angel அம்மாவுக்கு thanks. Okay. Sundaralingam Palraj மாமாவுக்கு thanks சொல்லி விடுங்க. பால்ராஜ் மாமா
சுந்தரலிங்கம் பால்ராஜ் மாமா
thanks. Okay. அடுத்தது ராஜனப்பாவுக்கு thanks சொல்லி விடுங்க.
ராஜன் அப்பாவுக்கு thanks.
Okay. சந்தோஷமா உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் செஞ்சது? சந்தோஷமா இருக்கா? உண்மையை சொல்லுங்க. ஓகே, சந்தோஷம். ஓகே, சாப்பிடுவோமா எல்லாரும்? வாங்க தங்கச்சி சாப்பிட்டாவா? ஓகே, எல்லாரும் சாப்பிடுவோமா?
வட்டி இருக்குல்ல. இங்க வா. அப்போ போ.
சொந்தங்கள் எல்லாரும் வந்து இப்போ இந்த குடும்பத்துக்கு நாங்கள் உதவி செஞ்சதை வந்து பார்த்துருப்பீங்க. மிகுந்த ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருந்தது எங்களுக்கு. உண்மைக்குமே அந்த வீட்டை நாங்கள் ஸ்டார்ட்டில் வந்து போய்க்கு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. மிகுந்த வேதனை ஏற்படுத்திய ஒரு குடும்பமாக இருந்தது. எனக்கும் சரியான ஒரு வேதனையாக இருந்திருக்கும், பார்த்தாக்களுக்கும் வந்து ஒரு வேதனையாக இருந்திருக்கும். அந்த பிள்ளை வந்து தவண்டு தவண்டு போகிற விஷயம் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு கவலை ஏற்படுத்தின ஒரு விஷயமா இருந்தது. வீட்டை நான் விரைக்கையும் வந்து அந்த குடும்பத்துக்கு எப்படியா ஒரு உதவி கிடைச்சிருவோம்னு சொல்லி நான் ஜோதிச்சுன்னு வந்தேன் நான் உண்மைக்குமே. அதை மாதிரியே வந்து பால்ராஜ் அண்ணா வந்து பாலா அண்ணா வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தார். 2,90,000 ரூபா உதவியை வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து வழங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராஜன் அண்ணா 55,000 ரூபா உதவியை வழங்கியிருந்தவர். மற்றது வந்து லண்டன்லேருந்து ஏஞ்சல் அம்மா தன்னுடைய மகன் ஷியாம் அவருக்கு வந்து 9ஆம் மாதம் வந்து 18வது பிறந்த நாளை வந்து கொண்டாடுறார். ஸோ அந்த பிறந்த நாளை முன்னிட்டு வந்து அந்த பிள்ளைக்கான இந்த என்ன சொல்கிறது, இந்த விஷயத்தை வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். அதாவது வீல் சேர் விஷயத்தை வந்து வீல் சேர் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உண்மையாகவே அந்த நிலத்துக்கு வந்து ஒரு சீமெந்தை இழுத்து கொடுப்போம், அந்த பிள்ளை தவளை கண்ணு போகக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் அவள் கொஞ்சம் வித்தியாசமாக ஜோதிச்சு அந்த வீல் சேரையை வாங்கி தந்திருந்தவா. அப்போ அவாவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த 3 பேருமே இணைஞ்சு இவ்வளோ பெரிய உதவிகளை வந்து செஞ்சது வந்து எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. அந்த குடும்பத்துக்கு வந்து இனி ஒரு உதவி தேவையில்லை. உண்மைக்குமே அவர்களுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவில் வந்து செஞ்சுட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். உண்மைக்குமே இனி எந்த ஒரு உதவியும் யாரையுமே நம்பி இருக்க தேவையில்லை. அவங்களுக்கு வந்து ஒரு 100% ஒரு குடும்பத்தை முன்னேற்றி வர்றதுக்கு என்ன உதவி செய்யணுமோ அந்த உதவியை வந்து 100% திருப்தியாக கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து இந்த உதவியை செஞ்ச 3 பேருக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இந்த குடும்பத்துக்கு இவ்வளோ உதவி கிடைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தவரும் ராயன் அவர் தான் தன்னுடைய 10,000 ரூபாய் நிதி மூலமாக வந்து இந்த குடும்பத்தை வந்து வெளியே கொண்டு வந்திருந்தவர். ஸோ அதான் அந்த உதவி வந்து கிடைச்சிருந்தது. அப்புறம் ராயண்ணாவுக்கு நன்றி, பால்ராஜ் அண்ணா பாலா அண்ணாவுக்கு நன்றி, ஏஞ்சல் அம்மாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சாம் தம்பிக்கு வந்து என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறேன். சாம் தம்பி, உங்களுடைய அம்மா பாருங்கள், உங்களுடைய பேரில் வந்து இவ்வளோ உதவிகளை வந்து செய்கிறா. ஸோ நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்களும் அம்மா மாதிரி வந்து ஒரு இங்கே இருக்கிற பிள்ளைகளை கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு வந்து நீங்கள் ஒரு காலத்தில் நல்லா இருக்க வந்து உதவி செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம்.